நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 6ஆம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களே ஆனால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு. அதே போல மறுபக்கம் அந்த இச்சை, காமம், சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே 12 ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். 12 ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய 11வது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு.
கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும், ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும், கமிஷனராக இருந்தாலும், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த meena rasi அன்பர்களே, meena rasi அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான மாதம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு மூணாவது வீட்டில் வக்ரகதியில் இருக்கிறார்.
அந்த ராசிநாதன் இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய காலம். சார், எனக்கு தான் எங்கள் ராசிநாதன் குருவால் எந்த பிரயோஜனமும் இல்லையே, அவர் தான் போயிட்டு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டாரே, அவர் எப்படி போனால் எங்களுக்கு என்ன சார்னு சுயநலமாக கேட்கக்கூடாது. மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன? நீங்கள் வெளியில் என்ன வேணாலும் தைரியமாக பேசலாம். சார் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் பார்த்துப்பாங்க. இதெல்லாம் வாழ்க்கைன்னா கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஃபிலாசபி பேசலாம், தைரியசாலி மாதிரி பேசலாம். ஆனால் மனசுக்குள்ளே என்ன மாதிரியான பயம் இருக்குது, அடுத்து அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையுது, எதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எந்த அளவுக்கு வெற்றி பெறுது, இதெல்லாம் எனக்கு தெரியும். மீனராசி அன்பர்களே, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் பேசுவீங்க. ஆனாலுமே கூட மீனராசி அன்பர்களே, கடந்த ஒரு 6 மாதமாக அவ்வளவு சிறப்பாக எல்லாம் சிறப்பாக போகும். உடுக்க உணவு, இருக்க இடம், வருமானம், இதெல்லாம் நார்மலாக போகும். ஆனால் அதை தாண்டி தேவையில்லாத மனசில் பயம், தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத மனக்கவலை, நிறைய இடமாற்றங்கள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுறது. அதே போல் ஒரு சில இடங்களில் உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. ஒரு நெருக்கடி ஏற்பட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. இல்லைன்னா உங்களை ஒரு இன்சல்ட் பண்ணி நேமை ஸ்பாயில் பண்ணி டேமேஜ் பண்ணி அனுப்புவாங்க. இல்லை அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால சூழ்நிலையை கொண்டு வந்து உருவாக்கி வைப்பாங்க. நீ டேமேஜ் பண்ணுறதுக்குள்ளே நீயே போயிடுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிறோம் மீனராசிக்கு. அல்லது கைது, அரெஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா ஜாமீன், இல்லைன்னா வம்பு வழக்கு, கம்ப்ளைண்ட்டு இப்படி கொண்டு போவாங்க. இதெல்லாம் ஜாப் ரிலேட்டடாகவே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக, தொழில் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், மாமனார் மாமியார் பிரச்சனை, கணவரே பிரச்சனை ஆகுறது, பிள்ளைங்க பிரச்சனை ஆகுறது, குடும்ப அப்பா அம்மா பிரச்சனை ஆகுறது, அல்லது சகோதர சகோதரிகளால் உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய பிரச்சனை. இப்போ குடும்ப பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ஏஜ்டு பர்சனு எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. மீன ராசின்னு சொல்லிட்டா அப்படித்தான்.
அப்போ meena rasi என்பர்களே, நீங்கள் என்னதான் தைரியமாக பேசி நடித்தாலுமே கூட, ஆனால் உங்களுக்கு உண்மையிலே அந்த நிம்மதி இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை, மனக்கவலை மன கஷ்டங்கள் மிஞ்சும். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் எனக்கு எப்படி சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவர் எனக்கு என்ன சாமி செய்ய போகிறாரு அப்படின்னா, அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு சம சப்தமமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியை, உங்கள் ராசிக்கு 7வது வீட்டையும், உங்கள் ராசிக்கு 9வது வீட்டையும், உங்கள் ராசிக்கு 11வது வீட்டையும் பார்க்கிறார். சார், எப்போ உங்களுக்கு அந்த குரு நல்ல பிப்ரவரி 5 வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ அப்போவே குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். உங்கள் குடும்பத்தில் என்ன மாதிரி வேண்டுமானாலும் பிரச்சனைகள் இருக்கலாம். ஃபேமிலி ரிலேட்டடாக அல்லது காதலர்களாக இருக்கலாம், ஒரே நட்சத்திரமாக இருக்குது, பொருத்தம் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம், திருமண பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை இப்போ தான் திருமணம் நடந்து அங்கே ஃபைட்டிங் ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து வாழ முடியாமல் இருக்கலாம், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், போயின்னு இருக்கலாம், இல்லை திரும்பவும் மனம் திருந்தி சேரலாமா அப்படின்னு ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். புரியுதுங்களா? இல்லைன்னா நல்லா ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 10 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்து அப்போ போய் சண்டை போடலாம். இன்னும் சொல்லப்போனால் ஏஜ்டான சமயத்தில் ஒரு 60 வயசு 50 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த அம்மா உங்கள்கிட்டருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் கூட வாழ மாட்டேன்னு சொல்லலாம். நீங்கள் நம்பிக்கையாக அந்த அம்மா பேர் எல்லாத்தையும் எழுதி வச்சுருப்பீங்க. இதெல்லாம் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள். மீனராசிக்கு நாம் பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறோம், பரிகாரங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் நம்மகிட்ட வரக்கூடிய ஜாதக அமைப்புகள். இப்படித்தான் இருக்கும் மீனராசி நம்ம அடித்து சொல்கிறோம். அதுதான் ஜோதிடம். அப்போ அந்த கிரக அமைப்புகளை வச்சு நம்ம அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நம்ம அதை சொல்ல முடியுது. அப்போ குடும்ப பிரச்சனைகள் இன்னும் நான் சொன்னதெல்லாம் ஒரு ஓரலாக, இது இல்லாமல் இன்னும் நிறைய இன்டெப்த்தாக இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே உள்ளே இருக்கும். சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், வீடு பிரச்சனைகளாக இருக்கலாம், கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். ஒரு மாட்டை பொண்டாட்டி நகையை வாங்கி எல்லாத்தையும் அடமானம் வச்சு தொழில் பண்ணிட்டு போயிருப்பார், அந்த அம்மா அழுதுன்னு இருக்கும் உட்காந்து. புரியுதுங்களா? அப்போ குடும்ப பிரச்சனைனா இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள். அதுபோல் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு குறையும், சரியாகும். சரியாகும்னா அதற்கான வழி பிறக்கும்.
அதே போல் meena rasi அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அற்புதமான பாக்கியம். ஒரு 6 மாதமாக எனக்கு எதுவுமே நடக்கலை சாமி, நான் இதெல்லாம் நம்பி இப்போ தான் மிஷின் வாங்கினேன், அப்போ தான் அதை வாங்கினேன், இதை எக்ஸ்டெண்ட் பண்ணேன், இதை இன்வெஸ்ட் பண்ணேன், போய் லாக்கில் இருக்குது, ஷேர் மார்க்கெட்டில் போய் லாஸில் போயிடுச்சு. இந்த மாதிரி விரயங்கள் வீண் செலவுகள் பற்றி கவலையா? கவலை வேண்டாம். meena rasi அன்பர்களே, பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், உரிய நேரத்தில் திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், செகண்ட் மேரேஜு, தேர்டு மேரேஜு, அதே போல் குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல். சார் வீட்டுக்காரர் ஒரு இடத்துல இருப்பாங்க, மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க சார், அப்புறம் எங்கேருந்து சார் குழந்தை பிறக்கிறது? ரெண்டு பேரும் ஒன்று ஆக்கிடுங்க. இல்லை சார் இவர் கோச்சன் போயிட்டார், அந்த அம்மா கோச்சன் போயிடுச்சு. பிரிந்த கணவன் மனைவி வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இவர் எங்கேயோ போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கார் சார், எப்படியோ காப்பாற்றி கொடுங்க எங்கள் வீட்டுக்காரர். அவ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருதல், குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை, அதே போல தான் காதலர்கள், இதெல்லாம் 9ஆம் பாக்கியம், பாக்கியஸ்தானம். அவங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் பிரிவுகள் ஏற்பட்டிருக்குமேயானால், இல்லை எனக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் வரணும், அந்த ப்ரமோஷன் தள்ளி போச்சு, நான் மட்டும்தான் இருந்தேன் அந்த இடத்துல, எனக்கு காம்படிட்டிவாக ஒரு ஆள் வந்துட்டாங்க இப்போ நேமு, அந்த ப்ரமோஷன் நான் தட்டி வாங்கணும், என்னால் வாங்க முடியுமா? கண்டிப்பாக கிடைக்கும், வழி இருக்குது, அதுக்கு பரிகாரங்கள் செய்யலாம், பூஜை பண்ணுங்க. புரியுதா? அப்போ அதெல்லாம் பாக்கியங்கள். அப்போ எந்த விஷயமெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து தட்டி போச்சோ, எந்த விஷயங்கள் எல்லாம் கால தாமதம் ஏற்பட்டதோ, ஒரு லோனுக்கு அப்ளை பண்ண ஒன்றுமே இல்லை, ஒரு கடன் வாங்குறது, ஆனால் வட்டி கட்ட போகிறோம், உழைக்க போகிறீங்க, வேர்வை சிந்த போகிறீங்க, அந்த கடன் தள்ளி போயிருக்கும். புரியுதா? ஒரு பெரிய கம்பெனி, ஒரு நிறுவனம் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு அப்ளை பண்ணுறாங்க, கிட்ட நெருங்கி போகிறாங்க, பேங்க் அப்ரூவல் வரல, எல்லாமே கிடச்சிருது, கடைசியில் போய் நிற்குது. அந்த மாதிரியெல்லாம் கடன் வாங்கிறதுக்கு கூட ஒரு நல்ல நேரம் வரணும். அப்போ அந்த மாதிரி கால தாமதங்கள், தடைகள் இருக்குமே ஆனால் அந்த தடைகள் விலகும். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே என்ன வேணுங்க? ப்ராஃபிட், லாபம் வேண்டும்.
சார், லாபஸ்தானத்தையும் அந்த குரு பார்க்குறாருங்க. அப்போ இது நாள் வரையில் லாபம் இல்லையா? இந்த மாதத்திலிருந்து லாபம் கிடைக்கும். புரியுதா? அப்போது meena rasi என்பர்களே, நான் ஏதோ சும்மா சொல்லலை, இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பாக இருக்கும்னு ஆதாரத்தோடு சொல்லி இருக்கின்றேன். நான் சொன்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்க வேண்டுமா? உங்களுக்கு அந்த நன்மைகள் வேண்டுமா? அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் வேண்டும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது, இப்போ நான் சொன்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு பொருந்துமா, அதை ஏற்று நடந்தால் அது நடக்குமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.